வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக வீடியோ பார்க்க போகிறோம். ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் தான் வராரு. சாமி ஜெயின் வந்து ரசிகர்களை பார்த்து சொல்கிறாரு, நான் பாருங்கள் கெவின் ஓவன்ஸ் வந்து என் கழுத்தை உடச்சிட்டான். நான் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன்லேயே ஒரு வீடியோ மூலியமாக சொல்லியிருந்தேன், எலிமினேஷன் சேம்பர் நம்ம ஹோம் கண்ட்ரியில் நம்ம ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது, அங்கேயே முடிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் விளாடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கெவின் ஓவன்ஸை சேலஞ்ச் பண்ணுறேன். இதுக்கு WWE வந்து அஃபிஷியல்ஸ் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. காரணம் என்னென்னா, அவன் என் கழுத்தை உடச்சிருக்கான், மீண்டும் உடச்சிருவான், அவன் ரொம்ப டேஞ்சரானவன் அப்படிங்கிற மாதிரி என்ன சேவ் பண்ணதுக்கு பார்க்குறாங்க. நான் உங்கள் முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் கெவின் ஓவன்ஸை எலிமினேஷன் சேம்பரில் வெற்றி பெறுவேன். அப்போ ஆடம் பியர்ஸ் வராரு, வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ண முடியாதுப்பா, அவன் ரொம்ப மோசமானவன், உன் கழுத்தை கூட உடைக்க வாய்ப்பு இருக்குன்னு. நான் ஒன்று ப்ராமிஸ் பண்ணுறேன், இந்த தடவை கெவினுடைய கழுத்தை நான் உடைக்கிறேன், ஸோ இது ஒரு அக்சேஷன் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் தீர யோசிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சரி நீ ஆசைப்பட்டுட்ட, ஓகே கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இப்போ நடக்க போகிற எலிமினேஷன் சேம்பரில் Sami Zayn versus Kevin Owens நான் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல, நீ வேணும்னு சொல்லியிருக்கிறதுனால நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் அக்சேஷன் மேட்சாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ இன்னும் தீவிரமாக இருக்கார். எப்படியாவது ஒரு புது மெம்பரை ஜட்ஜ்மெண்ட் டேயில் சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானத்தில் இருக்கார். ஆனால் ஃபின் பாலர் கரெக்டாக சொல்லிட்டாரு, நான் பார்ப்பா புது மெம்பருக்கெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டில் இடம் கிடையாது, இதுக்கப்புறமும் நீ புது மெம்பர் வரணும் வரணும்னு நினச்சேன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிரும், தயவு செஞ்சு புது மெம்பர் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரணும் அப்படிங்கிற பேச்சை இதுக்கப்புறம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லீ மோர்கன் பார்த்தீங்கன்னா சரிப்பா விட்டுதல்லு, இன்னைக்கு நிறைய மேட்சஸ் இருக்குது, ராக்கலுக்கு ஒரு மேட்ச் இருக்குது, நீ செத்து கூட மோத போகிற, டாமினிக் ஏஜே ஸ்டைல் கூட மோத போகிறான், அவங்கவுங்க மேட்சை பற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க பாட்டுக்கு எல்லாரும் ஒவ்வொரு மொழிக்கு போயிட்டாங்க.
அண்ட் காய்ஸ், அதே நேரத்தில் லிவ் அண்ட் ரெக்கில் ராட்ரிகஸ் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதற்காக வந்து இப்போது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணீங்க, அதுவும் ஸ்மாக்டவுனுக்கு போய் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நான் பாருங்கள் நாங்கள் அந்த வழியாக போனோம், அந்த டைமில் என்கிட்ட உமன் சாம்பியன்ஷிப் இருந்தது, நான் எதுக்காக அவளை அட்டாக் பண்ணணும், அதுக்கான இதே இல்லையே, ஸோ நான் வந்து ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணல, ஜேட் கார்கிலுக்கு அட்டாக் பண்ணுற சான்ஸ் எனக்கு கிடச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அட்டாக் பண்ணியிருப்பேன், ஆனால் எனக்கு சான்ஸ் கிடைக்கல, நான் வந்து அவளை அட்டாக் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ காய்ஸ், ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறமா ஜூலியஸ் கேசஸ் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பாருங்கள் கிரீட் பிரதர்ஸ் போன வாரம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, கண்டிப்பாக டாக்டிங் கோல் சான்ஸ் அகைன் நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கக்கிட்ட இவி நெயில் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் கைஸ், அதே மாதிரி இவி நெயிலுக்கு வந்து இன்றைக்கி விமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பான ஒரு டோர்னமெண்ட் இருக்குது. அதுவும் டொக்கடாக்காய் கேட்குறதா. இதில் வெற்றி பெறவங்களுக்கு நெக்ஸ்ட்டு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பான உமன்ஸ் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பாரு நமக்குள்ளே ஒரு மேட்ச் இருக்குது, அதில் இவினியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு டஃப் அண்ட் காய், நீ என் கூட மோதுறது கொஞ்சம் அபாயமானது, நான் தான் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அங்கே போகிறேன், நீ இந்த மேட்ச்லேருந்து விலகிறேன்னு சொல்கிறாங்க. சரி சண்டை போட்டு பார்த்துக்கலாம், எதுக்கு பேச்சுவார்த்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இன்றைக்கி நடக்க போகுது.
ஸோ இப்போது phenomenal one AJ Styles time. AJ Styles பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடாரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் சண்டை போடுறாங்க. ஆனால் இடையிலேயே பார்த்தீங்கன்னா நந்தி மாதிரி ஒருத்தர் இருக்கார், அதுதான் நம்ம கார்லிட்டோ. பல முயற்சி பண்ணுறாரு, பட் ஆனால் அதையும் தாண்டி இந்த மேட்ச்சில் ஏஜே ஸ்டைல் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டாங்க. ஏஜே ஸ்டைல் வெற்றி பெற்ற உடனேயே இந்த பக்கம் பிரான் பிரேக்கர் ஸ்பியர் போடுறதுக்கு கரெக்டாக நிற்காரு. ஏஜே ஸ்டைல் தள்ளிட்டார். அந்த ஸ்பியர் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ குழுந்துட்டு, என்ன ஃபாஸ்ட்டு ஸ்பியரு. ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கிக்கை போட்டுட்டு டைட்டில் பக்கம் போகிறாரு. ஒரு டைட்டில் தூக்கிட்டாரு. கவலைப்படாதடி, டைட்டில் பக்கம் நான் கூடிய சீக்கிரம் வாரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கையும் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வந்து ப்ரான் பிரேக்கருக்கு போட்டிருக்காரு. So Bron Breakker versus AJ Styles கூடிய சீக்கிரம் நடக்கலாம்.
அடுத்தது ரிங் ஜெனரல் குந்தருடைய டைம். எப்படி பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ வந்து ஆடியன்ஸ் மத்தியில் வருவாரோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குந்தர் வந்திருக்காரு. வரும்போதே பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து ஜே ஊசோவை வார்னிங் பண்ணிட்டு தான் வராரு. நான் பாரு முட்டாள் மக்களே, நீங்கள் வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமாக ஈட்டிட்டுன்னு போட்டனால தான் அவன் உங்கள் பேச்சை கேட்டு எனக்கு அகேன்ஸ்டாக மோத வந்திருக்கிறான். ஜே ஊசோ இந்த மாதிரி மோசமாக இருக்க காரணமே நீங்கள் தான். முதல்ல நீங்கள் வந்து எல்லோரும் திருந்துங்க, ஜே ஊசோவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. ஜே ஊசோ ஒன்றும் அந்த பிளவு பெரிய ஆள் கிடையாது. அவன் என்கிட்ட எத்தனை தடவை மோதி எத்தனை தடவை தோற்று போயிருக்கான் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மீண்டும் மீண்டும் அவனை வந்து ரொம்பவே பலவீனமாக்கிட்டு இருக்கிறது நீங்கள் தான். நீங்கள் தான் ரொம்பவே மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் செலுத்திட்டு இருக்காரு.
இங்கே இருக்கவங்களுக்கே தெரியும் ஜே ஊசோவால் என்னை பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது. இவன் ஜே ஊசோக்கு அது தெரியும். சரி நான் அப்படி கேட்குறேன்னு சொல்லிட்டு பேட் மேக்கப்கிட்ட கேட்குறாரு. உனக்கே தெரியும், நீ இருக்கும்போதே அவன் வந்து என்கிட்ட 3 தடவை தோற்று போயிருக்கிறான், இந்த தடவை அவன் ஜெயிப்பான்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பேட் மேக்கப் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஜே ஊசோக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த முறை வந்து ஜே ஊசோ உன்னை பீட் பண்ணதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குந்தர் சொல்கிறாரு. உடனே பேட் மேக்கஃபியை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ வந்துட்டார்.
பேட் மெக்கஃபி அப்படி தான் நீ அட்டாக் பண்ணுற, நான் தடுத்து நிறுத்த வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி. ஸோ அதில் கிட்டத்தட்ட குந்தர் வந்து டாமினேஷன் இன்னும் குறையாம தான் இருக்கார். அவருடைய டாமினேஷனில் ஆதிக்கம் செலுத்திட்டு தான் இருக்கார். ஸோ ரெஃப்ரிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ தடுத்து நிறுத்தி காப்பாற்றிட்டாங்க. ஸோ ஜே ஊசோக்கோ மேலே இன்னும் அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, நீ ஒரு அண்டர் ரேட்டு தான், குந்தர் தான் பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வீழ்த்தி எப்படி குந்தரை வந்து ரசல்மேனியாவில் வீழ்த்துறாரு அப்படிங்கிறது தான் ஜே ஊசோ வெர்சஸ் குந்தருக்கான ஹெவி வெயிட் சாம்பியனுக்கான ஸ்டோரி. ஸோ வீழ்த்துறா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவினியலுக்கும் டொக்கடா காய்க்குமான inter continental championship woman division இருக்குல்ல, அதுக்கான ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா டொக்கடா காய் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. நானும் இந்த தடவை சான்ஸை பார்த்தீங்கன்னா இவினியலுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் ஆனால் இந்த தடவை இவினியல் வந்து தோற்று போயிட்டாங்க. ஸோ கீழே லைரா வெல்கேரியா பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா டொக்கடா காய் பக்கத்து வந்து நின்றுருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே கூடிய சீக்கிரம் women's inter continental championship match ரீ மேட்சாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இவங்களுக்குள்ள தான் செமிஃபைனல் மேட்ச் நடந்தது, அதனால தான் அது ரீ மேட்ச்னு சொல்கிறேன்.
அடுத்தது இது பென்டகனுடைய நேரம். பென்டகன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். பென்டகனை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பெஷல் என்ட்ரன்ஸை நல்லாவே கொடுக்குறாங்க. கம்மியான செலவில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அந்த லைட் எஃபெக்ட் நல்லா இருக்குது. அண்ட் பின்னாடி சக்கரை மாதிரி அந்த லைட் எஃபெக்ட் நல்லா இருக்குது, அந்த ஃபயர் பாம்ஸும் நல்லா இருக்குது. இன்றைக்கி அவர் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிற பீட்டன் கூட தான் மூடிட்டு இருக்காரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இதில் லுட்விகேஸ் இருக்கார்ல, சரி போன வாரம் வந்து நம்மளை காப்பாற்றுக்கு வந்தானே அவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சைடு சாரி கீழே வந்து ரிங் சைடு நிற்கிறாரு. அது வந்து இவருக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் பீட்டன் ஒரு சைக்கோ, அவரை பற்றி இவருக்கு தெரில போல இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பென்டகன் வந்து பின்ஃபால் ரோலப் பின்ஃபால் மூலியமாக பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிட்டார். இந்த நேரத்தில் செம்ம கடுப்பாயிட்டார் லுட்விக் கேசர். அவர் வந்து பென்டகனை அட்டாக் பண்ணதுக்காக ரிங்குக்குள்ளே வராரு, அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போது அவர் காலை பிடிச்சி இழுத்து, யார் லுட்விக் கேசருடைய காலை பிடிச்சி இழுத்து பீட்டன் கேட்குறாரு, நீ ஏன்டா இந்த இடத்துக்கு வந்த, நான் இந்த இடத்துல அவனை வீழ்த்திருப்பேன், நீ தேவையில்லாமல் இந்த மேட்ச்சில் இன்வால்வ் ஆனனால தான் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வருது. ஸோ ஒரு கட்டத்தில் லுட்விக் கேசரும் பீட்டனுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சண்டை போட்டுருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல டாமினேஷன் காட்டுறதுக்காக ரெண்டு பேரோட மேலேயும் பார்த்தீங்கன்னா ஏறி குதிச்சிருக்காரு நம்மளுடைய பென்டகன். ஸோ பென்டகனை ரொம்பவே பவர்ஃபுல்லாக தான் காட்டுறாங்க. மேபி ரசல்மேனியாலே இவருக்கு எந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தெரில. இன்டர் கான்டினென்டல் சாம்பியனுக்காக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் இருக்கிறாரு. பென்டகன் போவாரா இல்லாட்டா ரேமஸ் ஸ்டீரியோ பார்க்க போவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. சரி ஓகே, பென்டகனுடைய எரா தான் இப்போது. பென்டகன் தான் பார்த்தீங்கன்னா ரால ஒரு டாமினேட்டான ஒரு மிட்கார்டாக இருக்கார். ஸோ மிட்கார்ட் டைட்டிலுக்காக ரசல்மேனியா பக்கம் போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு எதுவும் சொல்ல முடியாது. குந்தர் சொல்லிட்டாரு, ஜே ஊசோ வந்து ரசிகர்களுக்கே தெரியும் உன்னை வந்து ஒரு அண்டர் ரேட்டை தான் பார்க்குறாங்க, நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக முடியாதுன்னு. ஸோ அதை பற்றி ஜே ஊசோட்டே கேட்குறாங்க. ஜே ஊசோ, நீங்கள் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றுட்டீங்க, இருந்தாலும் குந்தர் சொல்லியிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு நல்லாவே தெரியும், சில ஃபேன்ஸ் வந்து இன்னும் என்ன அண்டர் ரேட்டாக தான் பார்க்குறாங்க, நான் குந்தருக்கு அகேன்ஸ்டாக ரெசல்மேனியாவில் தோக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த மேட்ச்லாம் எதுக்கு இவன் எதுக்கு வெற்றி பெற்றான் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. பட் ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஹிம்செல்ஃப் அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில் நான் கண்டிப்பாக இந்த வருடம் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றேன் அப்படிங்கிறத நம்ப முடியலையோ, அதே மாதிரி நான் இந்த வருடம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன் அப்படிங்கிறதையும் உங்களால் நம்ப முடியாது. ரெசல்மேனியாவில் கண்டிப்பாக வந்து நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன், உங்கள் எல்லாரையுமே அதிர வைக்க போகிறேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து ஒரு அண்டர் ரேட்டர் தான், அந்த அண்டர் ரேட்டரை கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணுவேன், நான் அண்டர் ரேட்டரில் ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ ஜே உசோக்கான சான்ஸ் ரெசல்மேனியா, அந்த ரெசல்மேனியாவில் அவர் சாம்பியன் ஆகுறாரா இல்லையா அப்படிங்கிறத நாம் இன்னும் ஒரு 60 நாள் காத்திருந்து தான் பார்க்கணுங்க.
ஸோ அதுக்கப்புறமா உமன்ஸுக்கான eliminationchamber qualify match. So இதில் ஃபைனல் கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா ரைக்கல் ராட்ரிகஸ் அண்ட் ரெக்ஸன் ஃபெரிஸ் இவங்க ரெண்டு பேருக்கு பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்குது. மேட்சோடைய இடைப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பியாங்கா பலர் வந்தாங்கன்னு தெரில. எப்பா நாங்கள் தப்பா வில்லத்தனம் பண்ணணும், நீங்கள் தான் இடையில வில்லத்தனம் பண்ணுற மாதிரி பியாங்கா பலர் வந்து நிற்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ரெக்ஸானா வந்து பின்ஃபால் மூலியமாக ராட்ரிகஸை வீழ்த்தி வெற்றி பெற்றுட்டாங்க. ஏன் பியாங்கா பலர் உங்களுக்கு எதுக்கு நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க? அவங்க தான் சொல்லிட்டாங்களே பேக் ஸ்டேஜ்லேயே, நாங்கள் வந்து அட்டாக் பண்ணலை ஜாட்கார்களை, ஆனால் தப்பான பதிவு எங்கள் மேலே வருதுன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நியோமி மேலே தான் டவுட்டாக இருக்குது. ஸோ மேபி பியாங்கா பலரே ஜாட்கார்களும் அட்டாக் பண்ணியிருக்கலாம். ஸோ யார் ஜாட்கார்கள் அட்டாக் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எல்லார் மைண்ட்லேயும் இருக்குது பார்த்தீங்களா.
அடுத்தது நம்ம செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸோட டைம். அப்படியே கலர்ஃபுல்லாக வந்திருக்காரு பார்த்தீங்களா. உண்மையை சொல்லணுன்னா இன்னைக்கு செத் ரோலன்ஸோடைய மேட்ச் தான் டாப் 1. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வந்து நான் ஃபின் பேலருக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளாட போகிறேன், அதில் கண்டிப்பாக ஃபின்னை வீழ்த்துவேன், எனக்கும் ஃபின்னுக்கும் நடக்கிற 13வது ரிவல்யூ ஸ்டோரி, 13வது தடவையாக இவங்களுக்கு ஒரு மேட்ச் நடக்குக்காங்க. லைவ் ஷோலாம் சேர்க்கும்போது 100 தாண்டிடும் போல இருக்குதே. ஸோ அப்போ அந்த இடத்துல கேரிங் கிராஸ் இடையில வந்து நிற்காரு. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இந்த எலிமினேஷன் சேம்பர் ரிவரியை ஒரு பக்கம் வைப்போம், நான் வந்து எலிமினேஷன் சேம்பரில் ஜான்சனாவை குறி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா தயவு செஞ்சு கேரிங் கிராஸுக்கும் ஜான்சனாக்கும் வச்சு மேட்ச் வச்சிடாதீயா, அவர் பேசுகிறத பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது. அண்ட் அதே மாதிரி சாமி என்ன சொல்கிறாரு, சாமி நீ வந்து கெவின் ஓவன்ஸ் கிட்ட நீ சேலஞ்ச் பண்ணது தப்பு, ஏன்னா கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு நட்பால் துரோகத்தில் இருக்கிற ஒருத்தரோட மனநிலையில் இருக்கிறான், அவன் ஒரு மென்டலி ஒரு டிசார்டர், அவர் ஒரு பைத்தியக்காரன் சொல்கிறாங்க. அவன் வந்து எப்படி யோசிப்பான் எப்படி நடப்பான் அப்படிங்கிறது தெரியாது, நீ அவனை சேலஞ்ச் பண்ணது உன் வாழ்க்கையில் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த பண்ணிட்ட.
அவன் என்ன வேணால் பண்ணலாம், நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, அண்ட் அதுக்கப்புறமா டிக்டாக் என் ஞாபகம் உனக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி கேரிங் கிராஸ் சொல்கிறாரு. கேரிங் கிராஸ், நீங்கள் தயவு செஞ்சு மொட்டை அடிச்சிடுங்க, இந்த முடியை பார்க்கும்போது எனக்கு என்னமோ வேறு மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் மொட்டை அடிச்சிருங்க. மொட்டை அடித்த கேரிங் கிராஸ் தான் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. கேரிங் கிராஸ் பாவங்க, ஸ்டோரியும் இல்லாமல் சும்மா பேசிக்கிட்டு மட்டும் இருக்கிறாரு. என்னத்த பண்ண, அவருடைய காலநிலை அப்படி. போன வாரம் பார்த்தீங்கன்னா நியூ டே வந்து ரேமஸ் ஸ்டெரியோக்கும் லோகன் பாலுக்குமான மேட்சுக்கு அப்புறமா ரேமஸ் ஸ்டெரியோ அட்டாக் பண்ணி அவருடைய காலை உடச்சி விட்டானுங்க. இது போன வாரம் நடந்தது ஆஃப் ஏரில் அப்படிங்கிறத காட்டுறானுங்க. ரேமஸ் ஸ்டெரியோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸேவியர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஸ்டீல் சேர் எடுத்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ரேமஸ்டருடைய காலை எடுத்து உடச்சிருக்கானுங்க. அதை போன வாரம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இப்போது கோஃபி அண்ட் எக்ஸேவியர் என்ன சொல்கிறாங்கன்னா, டபிள்யூபிள்யூல நிறைய முட்டாள்கள் ஒருத்தங்க இருக்கிறாங்க, அந்த வகையில் ரேமஸ்டரியும் ஒருத்தர். கோஃபி என்ன சொல்கிறாரு தெரியுமா, இந்த டபிள்யூபிள்யூல ரேமஸ்டரியோவை லெஜண்ட் சொல்கிறீங்க, என்ன பார்த்து கோஃபின்னு சொல்கிறீங்க, நான் வந்து ரேமஸ்டரியோவை காட்டிலும் அதிகமான டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறேன், ரேமஸ்டரியோவுக்கு விட 2 மடங்கு அதிகமாக தான் நான் டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறேன். ஏன் எக்ஸேவியர் வந்து டேக் டீம் டைட்டிலை வின் பண்ணுற அளவுக்கு கூட அவன் டபிள்யூபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது கிடையாது. ஈவன் டோட்டல் டைட்டில் கன்வெர்ட் பண்ணாலும் எக்ஸேவியர்கிட்ட பீட் பண்ண முடியாது, என்னுடைய டைட்டில் ரேஜின் அதிகம். ஏன்னா கோஃபி கிங்ஸ்டன் கிட்டத்தட்ட டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா நியூ டேல இருந்தே கிட்டத்தட்ட 13 தடவை டேக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கு கூட ஆட்ருத்து கூட நிறைய பேர் கூட டேக் டீம் சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கோஃபி கிங்ஸ்டன் ஒரு 16-17 தடவை டேக் டீம் சாம்பியன் நினைக்கிறேன். டபிள்யூடபிள்யூ சாம்பியன், இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பல படம் வின் பண்ணியிருக்காரு, யூஎஸ் சாம்பியனே 4 தடவை வின் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய டைட்டில் வின் பண்ணியிருக்காரு டபிள்யூ சாம்பியன்ஷிப் ஒரு முறை. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது கோஃபி கிங்ஸ்டன் 25 டைட்டில் வின் பண்ணியிருக்காரு போல இருக்குது. அதை வச்சு தான் சொல்கிறாரு, நான் அதிகமான டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறேன், ரேமஸ் ஸ்டுடியோவை லெஜண்ட் சொல்கிறாருங்க, the one and only லெஜண்ட்னா நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. எஸ் கோஃபி, நான் உங்களை எக்னாலேஜ் பண்ணுறேன், டபிள்யூபிள்யூ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் அதிக டைட்டில் வின் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எஜ்ஜிக்கு அப்புறமா. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்டபிள்யூ டீம் வராங்க. ரேமஸ் ஸ்டுடியோ நீங்கள் அட்டாக் பண்ணது தப்பு, மற்றும் ரேமஸ் ஸ்டுடியோ இப்போ சிமிலரான நிலைமையில் இருக்கார், அவர் திருப்பி வரும்போது கோஃபி உன் காலை உடைப்பேன்னு சொல்லியிருக்காரு, நீ எப்படி ரேமஸ் ஸ்டுடியோடைய காலை உடைச்சியோ அதே மாதிரி உன் காலையும் உடைப்பேன்னு சொல்லியிருக்காரு, நீ காத்துட்டு இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி எல்டபிள்யூவில் இருக்கிற கலிஸ்டோ பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. கலிஸ்டோ ஞாபகம் வருது, டிராகன் லீ சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் சண்டை ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. மேபி நெக்ஸ்ட் வீக் ரேமஸ் ஸ்டுடியோ இல்லாமல் எல்டபிள்யூ வெர்சஸ் நியூ டேன்னு சொல்லிட்டா இல்லாட்டா பேட் டேன்னு சொல்லிட்டா அந்த டீமுக்கு பேர், இவங்களுக்குள்ள ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். And guys, next week women's intercontinental championship first எவராக win பண்ண லைரா வெல்கரியா ஃபஸ்ட் டைமாக அவங்களோட டைட்டில் பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் டொகடாகாய்க்கு அகேன்ஸ்டாக. இது அஃபிஷியல் மேட்ச் கார்டாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நான் ஆல்ரெடி சொன்னதான், டொகடாகாய் வந்து ஆல்ரெடி ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்களோட டைட்டிலை வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் காய்ஸ், இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம், next week women's tag team championship match Liv Morgan Raquel Rodriguez versus பியாங்கா பிளேயர் ஜேட் கார்கிலுக்கு நடக்க போகுது. ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த அம்மையாரோட ரிட்டர்ன் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. So next week women's tag team championship இதுதான் நெக்ஸ்ட் வீக்கோட மெயின் ஈவெண்ட் தான். மேபி ஏதாவது நடக்கலாம். அண்ட் பியாங்கா பிளேயர் ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் போயிட்டு இருக்கும்போது next week tag team championship defend பண்ண போகிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் டாக் டீம் கோலுக்காக இதுக்கு முன்னாடி எங்களை வீழ்த்தி அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்போட வாய்ப்பு கிடச்சிருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் நாங்கள் வந்து இவங்களை வீழ்த்தி எங்களோட டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் ஓகே. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடு கார்கள் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மிகப்பெரிய அப்டேட் வந்துட்டு இருக்குது. அது எந்த மூலையில் வைக்க அப்படிங்கிறது எனக்கு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் காய்ஸ், செத் ரோலன்ஸுக்கும் ஃபின் பேலருக்குமான மேட்ச் தான் இன்றைக்கி main event of the Monday Night Raw நடக்குது. இன்றைக்கி நான் தமிழில் போட்டிருப்பேன், இந்த வாரம் ரானல் பறக்குது 10க்கு 10 கொடுத்துருக்கேன் அப்படின்னு. இந்த வாரம் செத் ரோலன்ஸோட மேட்சை தவிர்த்து நீங்கள் 10க்கு 10 நான் கொடுப்பேனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டேன். 10க்கு 2 மார்க் தான் கொடுப்பேன். அதாவது விக்ரம் படத்தில் சூர்யா இருக்கிறதுனால தான் அந்த படம் டாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மேட்சில் செத் ரோலன்ஸ் இருக்கிறதுனாலையும் ஃபின் பேலர் இருக்கிறதுனால தான் டாப்பு. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த வாரம் ரா அப்படிங்கிறது மொக்க தான். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சில ரூமர்ஸ் வந்து 2 நாளாக வந்துட்டு இருந்தது. நான் ஏன் 2 நாளாக ஒழுங்காக வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு குழந்தை பிறந்திருக்குது. ஸோ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. ஸோ 2 நாளாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தது. இன்றைக்கி ரா ரிவ்யூ போட முடியாதுன்னு நினச்சேன். சரி, இருந்தாலும் நம்ம இது வரைக்கும் ரா ஸ்மாக்டவுன் ரிவ்யூ போடாமல் இருந்ததில்லை. அந்த ஸ்ட்ரீக் எதுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணணும், உடம்பு சரியாமல் இல்லாமல் போயிட்டோம். சரி, குழந்தை பிறந்து சண்டே பிறந்துச்சு மத்தியானம் 2 மணிக்கு. சரி, இப்போது செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவும் ஈவினிங்கான வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி ரா ரிவ்யூ நீங்கள் பார்க்குறீங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து செத் ரோலன்ஸை ஹெவியாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாரு. இந்த மேட்சை பற்றி ஒரு ரூமர் என்ன வந்ததுன்னா, அது 2 நாள் முன்னாடி வந்தது. நான் அதை பற்றி வீடியோ போடலை, பட் ரூமரை சொல்கிறேன். இந்த மேட்சோட எண்டிங்கில் ரோமன் ரெயின்ஸ் வருவார், எப்படி வந்து ராயல் ரம்பிள் அவர் அட்டாக் பண்ணாரோ அதே மாதிரி செத் ரோலன்ஸ் அட்டாக் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ரூமர் இருந்தது. பட் ஆனால் அது ரூமர் தான், அதை நான் சொல்லவும் இல்லை, அது நடக்கவும் இல்லை. பட் ஆனால் அந்த ரூமர் வந்து காட்டு தீயாக பரவிட்டு இருந்தது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்போ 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 எப்பா ரெண்டு பேரும் என்னவா சண்டை போடுறானுங்க, என்னால் கணிக்க முடியலங்க. ஏண்டா இப்படிப்பட்ட ஒரு திறமையை வச்சுட்டாயா ஃபின் பேலரை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு தோணுது. ஃபின் பேலரை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. அண்ட் இது இவங்களுக்குள்ள நடக்கிற 11வது ரிவரி, எத்தனை ஃபினிஷர் போட்டாலும் கிக் அவுட் பண்ணிட்டே இருக்கானுங்க. ஃபைனலாக பெடிகிரி போட்டார் செத் ரோலன்ஸ். ஸோ 1 2 3 இந்த மேட்சுடைய வின் மேலர் Seth Rollins. Judgement டேயோட இன்வால்மெண்ட் எதுவுமே இல்லை, தனக்கு தான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி வின் பண்ணிட்டாரு. கூடிய சீக்கிரம் ஃபின் பேலரையும் ஃபேஸ் ஆகுங்கப்பா. நல்ல செம்ம ஒரு பிளேயரை நீங்கள் ஒரு ஹீல்டனாக மொக்க பண்ணி வச்சுருக்கிறீங்க. அண்ட் காய்ஸ், இப்போ எலிமினேஷன் சேம்பருடைய அடுத்த 6 contestant ready. Damian Priest, Logan Paul, John Cena, CM Punk, Drew McIntyre, Seth Rollins. இவங்க 6 பேருக்குள்ள தான் அடுத்தடுத்த கண்டென்டர் மேட்ச் நடந்து இவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்க. 6 பேரில் 5 பேர் பயங்கரமாக இருக்கிறாங்க. யார் வெற்றி பெற போகிறான்னு தெரில. ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சிங் இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரில் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, நான் இந்த வருடம் இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ட்ராக்கு 10க்கு 10 கொடுத்துருக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செத் ரோலன்ஸ் அப்படிங்கிற ஒத்த ஒத்த மனுஷன் அண்ட் கண்டிப்பாக ஃபின் பாலரே நம்ம பாராட்டி ஆகணும். இவங்க 2 பேருக்காக தான் கொடுக்குறேன். மற்றபடி ரா வந்து மொக்க மெயின் இவெண்ட்டுக்காக நான் வந்து 10க்கு 10 கொடுத்துருக்கேன்ப்பா. நீங்கள் எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல்.